ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. காலையில் எழுந்ததும் பார்த்தீங்கன்னா முதல் வேலையாக பெண்கள் செய்வது ஒரு காரியம் கோலம் போடுதல் அப்படிங்கிறது. கோலம் போடும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை நோக்கி வரும் மகாலட்சுமி நம் வீட்டிற்குள் நுழைவதாக நம்பிக்கை உண்டு. காலையில் எழுந்து கோலம் போடாத வீட்டில் மூதேவி வாசம் கூறப்படுகின்றது. இந்த வகையில் காலையில் எழுந்து கோலம் போடும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம சில தவறுகளையுமே செய்யக்கூடாது. நம்ம அப்படி செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த தவறு செய்தால் என்ன நடக்கும் என்பதையும் இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். காலையில் கோலம் போடுதல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு நல்ல விஷயம். அது உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதும் வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கவும் இது உதவிகரமாக இருக்கும். காலையில் கண் விழிக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயத்தை நம்ம பார்த்து கொண்டு கண் விழிக்கும் பொழுது தான் அந்த நாள் நமக்கு ஒரு இனிமையாக மாறும். காலையில் ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு நம்ம எந்திக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா நேற்று நடந்தது இல்லை அதற்கு முன்னாடி நடந்ததை நம்ம யோசிக்கும் பொழுது அது நமக்கு துன்பத்தை தான் விளைவிக்கும். காலையில் எழுந்ததுமே பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்களை கண்ணார பார்க்க வேண்டும். நீதி, நேர்மை, தூய்மை ஆகியவற்றுக்கு சின்னமாக விளங்கும் கொக்கு ஓவியம் பார்த்திங்கன்னா உங்களுடைய படுக்கை அறையில் இருந்தால் உங்களுக்கு இயல்பாகவே நீதி, நேர்மை மற்றும் தூய்மையுடன் இருக்கக்கூடிய குணநலன்கள் வரும் என்று ஓவிய சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. இதுபோன்று நல்ல விஷயங்களை பார்த்துவிட்டு கண் விழித்த பிறகு வலது கையால் பார்த்திங்கன்னா கதவை நம்ம திறக்க வேண்டும். வாசலை கூட்டி நம்ம பெருக்கி சுத்தம் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா வாசலிலிருந்து வெளியே போகும்படி கூட்ட வேண்டும். அதாவது வாசலில் இருந்து நம்ம குப்பைகளை அப்படியே வெளியே தள்ளுற மாதிரி கூட்டணும். குப்பைகள் வீட்டை நோக்கி வரும்படி பார்த்திங்கன்னா எக்காரணம் கொண்டும் நம்ம துடப்பத்தை கொண்டு கூட்டக்கூடாது. அதாவது சில பேர் பார்த்திங்கன்னா வெளியே இருந்து தள்ளி போய் வாசல் பார்க்குற மாதிரி உள்ளாக்க தள்ளுற மாதிரி பார்த்திங்கன்னா கூட்டுவது உண்டு. அவ்வாறு நம்ம கூட்டக்கூடாது. கூட்டி முடித்த பின்பு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம தண்ணீர் தெளிக்க வேண்டும். வாசலில் தெளிக்கக்கூடிய தண்ணீர் துர்தேவதைகள் வாசலிலிருந்து விரட்டி அடிக்கக்கூடியதாக இருக்கும். சாதாரண தண்ணீரை காட்டிலும் பார்த்திங்கன்னா சாணம் கரைத்த தண்ணீர், மஞ்சள் கரைத்த தண்ணீர் போன்றவற்றை பயன்படுத்துவதன் மூலம் கெட்ட சக்திகள், கிருமிகள், பாக்டீரியாக்கள் போன்றவை அழியும். இதனால தான் சாணம் போட்டு முழுகுவதை நம்ம வாடிக்கையாக நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கடைபிடித்து வரணும் அப்படின்னு சொல்வது. இன்று இருக்கும் இடத்திற்கு ஏற்ப நம்முடைய வசதியை பார்த்து வாசலில் நம்ம தண்ணீர் தெளித்து கொள்ளலாம். அப்பார்ட்மெண்ட் போன்ற வீடுகளெல்லாம் நகரத்தில் வசிப்பவர்கள் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கிறவங்க காலையில் எழுந்ததும் வாசலை துடைத்து சுத்தம் செய்து விட வேண்டும். இதனால் வாசலில் அமர்ந்து கொண்டும் இருக்கும் தரித்திரங்களும் விலகும். எப்படியோ பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலுமே அந்த இடத்திற்கேற்ப அந்த வீட்டிற்கு வெளியே நம்ம அந்த சுத்தத்தை நம்ம ஏற்படுத்தணும்.
வெளியே டைல்ஸ் அந்த மாதிரி இருக்குன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு துணியை வச்சோ தொடச்சி நம்ம எடுக்கலாம் மஞ்சள் கலந்த நீரில். அப்படி எடுக்கும் பொழுது அது நமக்கு நன்மை பயக்கும். மற்றவர்கள் பார்ப்பார்கள், ஏதாவது நினைப்பாங்க அப்படிங்கிற அந்த யோசனைக்கெல்லாம் நம்ம வர வேண்டாம். நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் அந்த இல்லத்தினுடைய பாதுகாப்பிற்கும் நம்ம செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் நம்ம நமக்குத்தான் அந்த நன்மையை உண்டு பண்ணும். அதனால் மற்றவர்கள் பார்ப்பார்கள் அப்படிங்கிற அந்த கூச்ச உணர்வோடெல்லாம் இருக்க வேண்டாம். எங்கே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த முன்னோர் வழி நலன்களை நம்ம கடைபிடித்து கொண்டு வரும்பொழுது தான் நமக்கு நன்மைகள் நடைபெறும். அழகிய வண்ண கோலங்கள் இட்டால் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி மனமகிழ்ந்து வீட்டிற்குள் நுழைவாள் அப்படிங்கிறது ஐதீகம். மார்கழி மாதம் மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வண்ண கோலங்கள் சிறிய அளவிலாவது நீங்கள் போடுவது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்க செய்யும். நீங்கள் போடக்கூடிய கோலம் பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக இல்லாமல் அடிக்கடி அழிந்து போகும்படி நேர்ந்தால் அங்கு தரித்திரம் தாண்டவமாடுகிறது என்ற அர்த்தம். உங்களுடைய உளம் மற்றும் மனநலம் சரியில்லாமல் இருந்தால் தான் இதுபோல் அடிக்கடி கோலத்தை அழித்தழித்து மீண்டும் கோலத்தை போடக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்போ கோலம் போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போ இப்போ நல்லா ஒரு நீட்டாக சிம்பிளாக போட்டாலும் பரவாயில்ல, நல்லா போடணும். இந்த கோலம் போடலாமா அந்த கோலம் போடலாமான்னு நம்ம அழித்தழித்து போடக்கூடாது. உங்களுக்கு தெரிந்த கோலத்தை பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நம்ம போடுவது சிறப்பு வாய்ந்தது தான். அதனால் அப்பேற்பட்ட பெரிய கோலம் போடணும் அப்படி இப்படின்லாம் கிடையாது. அதை நம்ம தெரிந்து கொண்டு போடுவது நல்லது. தெரியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அழித்தழித்து போடுவது ஒரு வித தரித்திரத்தை தான் நமக்கு உண்டாக்கும். சிம்பிளாக ஒரு கோலம் ஸ்டார் கோலம் போட்டாலுமே அதை அந்த சிறிய சிறிய வண்ணங்கள் கொடுத்து இல்லை புள்ளி போட்டு கோலம் வைத்தாலுமே பார்த்தீங்கன்னா அதே நன்மை பயக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் தெரிந்த கோலத்தை பார்த்தீங்கன்னா நீட்டாக நம்ம போட்டு முடித்து விடுவது நல்லது. அதுபோல் கோலம் போட்ட பின்னர் பார்த்தீங்கன்னா அதை நம்ம வீட்டில் உள்ளவர்கள் யாருமே அழிக்காத வண்ணம் அதை கடந்து போக நம்ம பழகிக்கணும். அதில் தான் காலை வைக்கணும், அதில் தேய்ச்சிக்கிட்டு போகிறது போன்ற இந்த செயல்களில் ஈடுபடக்கூடாது. குழந்தைகள் வேணால் பார்த்தீங்கன்னா தெரியாமல் இந்த தவறுகளை செய்யும். அவர்களுக்குமே இவ்வாறு செய்யக்கூடாது அப்படின்னு அறிவுரை பண்ணால் அவங்களும் புரிஞ்சுக்கிடுவாங்க. முடிந்த அளவு பெண் பிள்ளைகள் சிறிய குழந்தைகள் இருப்பார்கள் பார்த்தீங்களா, அவர்களுக்கும் நீங்கள் கோலம் போடும் பொழுது பக்கத்தில் கூட்டி வச்சு அவர்களையுமே சிறு சிறுகு இந்த கோலங்களை போட நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். இப்படி சிலம் வயதிலேயே அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது அவர்களுடைய முதுமை பருவத்தில் அவர்கள் அதிகாலையில் எழுந்து கொள்கின்ற அந்த பழக்கமும் உண்டாகும். இந்த கோலம் போடுவதற்கும் அவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இரவில் அவர்களை சீக்கிரமாக தூங்க வச்சுட்டு இவ்வாறு காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா எழுந்து கொள்வது மிகவும் சிறப்பான விஷயமாக இருக்கும். அதுபோல் அடுத்தவர்கள் உங்கள் கோலத்தை அழிக்கிறாங்க, நம்ம போட்டு வச்சாலும் கோலத்தை அழிச்சிட்டு போயிருந்தாங்க அப்படிங்கிற அந்த மன உளைச்சலுக்குன்னா நம்ம ஆளாக வேண்டாம். ஏன்னா அவர்கள் செய்கின்ற தெரிந்து செய்கின்ற எந்த ஒரு பாவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தண்டனைகள் கடுமையாக தானே இருக்கும்.
எத்தனை நாள் அழித்தாலுமே அவர்களுக்கு அதற்கான தண்டனை பார்த்திங்கன்னா கிடைத்து கொண்டு தான் இருக்கும். கஷ்டப்பட்டு கோலம் போடுறோம், கோலம் போட்டு அதை அழிச்சிட்டாங்களே அப்படின்னு ஒரு மன வருத்தம் இருக்கும். அதற்கெல்லாம் ஒரு சஞ்சலம் பட வேண்டாம். ஏன்னா நாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடமையை செய்ய தான் செய்வோம். அதை யாராவது கெடுக்க முயன்றார்கள் என்றால் அதற்கான தண்டனை பார்த்திங்கன்னா அவர்களுக்கு கட்டாயம் கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் அதை கண்டு எந்த ஒரு மனசஞ்சலமும் தேவை கிடையாது. அதுபோல் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் கூட பார்த்திங்கன்னா இதுபோல் பெண்கள் காலையில் எழுந்ததும் அதே நினைவுடன் சென்று கோலம் போட்டு அழித்தழித்து மீண்டும் போடக்கூடிய நிலை இருக்கும். இப்படி கோலத்தை அழித்து போடுவது அல்லது புள்ளியை தவிர்த்து சரியான அமைப்பில் முடிக்காமல் இருப்பது, அலங்கோலமான கோலத்தை போடுவதற்கு போன்றவை செய்தால் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா மூதேவி சுலபமாக நுழைந்து விடுவதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. எனவே மகாலட்சுமியை அழைப்பதற்கு பதிலாக நம்ம மூதேவியை அழைத்து விடக்கூடாது என்பதால் தான் கோலம் போடுவதில் பார்த்திங்கன்னா கூடுதல் அக்கறையுடன் இருப்பது, நேர்த்தியாக கோலம் போடுவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சண்டை சச்சரவுகள் பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமும் இப்போ வீட்டில் தேவையில்லாத எதிர்வினைகள் நடக்குதுன்னா அதை சரி செய்வதற்கான வழிமுறைகளை தேடணும். இல்லை அதை எப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு கலந்து உரையாடி அதை தீர்த்து கொள்வதற்கு நம்ம முயற்சி செய்யணும். அதே நினைப்போடு நம்ம கடைசி வரையும் இருந்தோம்னா அந்த பிரச்சனையை விட்டு நம்ம வர முடியாது. இப்போ யாரோ கணவன் மனைவியில் ஏதோ ஒரு தவறு செய்துட்டாங்க, அதை நம்ம எப்படி திருத்தி கடந்து போகணும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். ஒரே அதே சண்டை சச்சரவோட கட காலம் பூரா கடந்துக்கிட்டே இருந்தோம்னா செய்கின்ற எந்த ஒரு வேலையும் உருப்படியாக இருக்காது. வீட்லேயும் பார்த்திங்கன்னா நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். அதனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நேரத்திலே நம்ம பேசி தீர்த்து கொள்ளணும். அதே நினப்போட கடைசி வரையும் இருந்தோம்னா செய்கின்ற வேலையும் தெளிவாக இருக்காது. ஒருவருக்கு ஒருவர் பார்த்திங்கன்னா அந்த அந்த முக சுளிப்பிலே இருப்பாங்க. அப்போ ஏதாவது ஒரு வேலையை செய்யும்போதும் அதே நம்மளுக்கு நினப்பாகவே இருக்கும். அதில் ஒரு முழு ஈடுபாடு இருக்காது, அதில் பிரச்சனைகள் ஏற்பட்டு விடும். அதனால் அந்த நேரத்துலேருந்து அங்கே கடந்து போயிட்டோம்னா அந்த இடத்துலையே அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். அடுத்த வாழ்க்கையே நமக்கு சுகமமாக போகும். எதிர்வினைகள் அப்படிங்கிறது வந்த வேகத்திலே திரும்ப போயிடும். எதிர்வினையை நம்ம திரும்ப திரும்ப நம்ம கூடயே வச்சுருக்கும் பொழுது அது இன்னும் பெரிதாக மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு டக்கு டக்குன்னு அதை கடந்து போகிறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா பல வீடுகளில் பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை முடிக்காதன் காரணமாக தான் பெரிய அசம்பாவிதங்களில் ஏற்பட்டு விடுகிறது. சரி அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இனிமேல் அந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு மன்னிப்பு கேட்டு விட்டு அங்கேருந்து விலகி போக பழகிடணும். விடாப்பிடியாக ரெண்டு பேருமே பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் பிரச்சனைகள் அதிகமாகத்தானே இருக்கும். இது ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா இது ஒரு தவறாக கருதப்படுகிறது. இதனால் அனைத்து விதமான துன்பங்களும் துயரங்களும் வந்து சேரும். வீடு எந்த அளவுக்கு சாந்தமாக அமைதியாக நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நன்மைகள் நடைபெறும்.
அதனால் கோலம் போடுவதற்கு அதிகாலையில் எழுந்து அந்த வீட்டை துறப்பது அப்படிங்கிறதே சிரித்த முகத்தோட இன்றைய கடமைகளை நம்ம சரியாக செய்யணும் அப்படிங்கிற அந்த மனநிலை இருக்கணும். எந்திக்கும் பொழுதே நேற்று நடந்த பிரச்சனைகளை எந்திரிச்சிக்கிட்டு நினச்சிக்கிட்டு எந்திக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மேலும் இன்றைய நாளும் அதே போல தான் போகும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் நேற்றைய நாளை ம மறந்துட்டு இன்றைய நாளை நம்ம எவ்வாறு கடந்து போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம சிந்திக்கணும். அந்தந்த வேலையை செய்யும் பொழுது அதற்கான மனநிலையை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். இப்போ சமையல் செய்யும்போது சமையல் மேலே தான் நம்மளுக்கு கவனம் இருக்கணும். பூஜையை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிற அந்த கவனத்தோட சமையல் செய்தோம்னா சமையல் நன்றாக நமக்கு வராது. அதனால் அந்தந்த வேலையை செய்யும் பொழுது அதன் மீது முழு ஈடுபாடோடு செய்யுங்க. அடுத்த கட்டம் நடக்க போகிற வேலையை அந்த நேரத்தில் சிந்தித்தாலே போதும். அதுக்காக நாளைக்கு நடக்க போகிறது இன்றைக்கி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா இன்றைக்கு நடக்கின்ற வேலை ஒழுங்காக ஓடாது. இதையே மனிதர்கள் பார்த்தீங்கன்னா முறைப்படி கடைபிடித்தாலே வாழ்க்கை வளமாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டாலுமே அதில் ஒரு முழு அந்த பலனானது கிடைப்பது கிடையாது. எதனால் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை அதில் கலந்து போடுபவர்கள் சில பேர் இருப்பாங்க. கல்லுப்பு என்பது பார்த்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கக்கூடிய ஒரு பொருள். இந்த பொருளை கோலமாவில் கலந்து வாசலில் கோலத்தில் தூவி விடுவது என்பது கல்லுப்பை அனாவசியமாக நம்ம தரையில் இறைப்பதற்கு சமம். சமைக்கும் பொழுது ஒரு கல்லுப்பு கீழே சிந்திவிட்டால் கூட அது தவறு என்று சொல்கிறது நம்முடைய சாஸ்திரம். இப்படிப்பட்ட லக்ஷ்மி தேவியின் அருள் பொருந்திய கல்லுப்பை பார்த்தீங்கன்னா நம்ம நிலைவாசலில் கலர் கோலமாவு சேர்த்து கொட்டி வைப்பது அவ்வளவு சரியான முறை கிடையாது. இது இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செய்து கொண்டு இருப்பாங்க கோலமாவில் இவ்வாறு கலந்து போடுவது அப்படிங்கிறது. அழகுக்காக தேவைப்படுவது அப்படிங்கிறதுக்காக வேறு ஏதாவது பொருளை நம்ம கலந்து கூட கோலமாவில் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். குறிப்பாக இந்த கல்லுப்பை பயன்படுத்துவது பழக்கத்தை நம்ம விட்டு விடுவது நல்லது. இதே போல் எந்த நல்ல நாளாக இருந்தாலும் விசேஷ நாளாக இருந்தாலும் நீங்கள் போடக்கூடிய கோலத்தில் நிச்சயமாக சேர்க்கக்கூடிய வண்ணத்தில் நிச்சயமாக காவி கலர் அந்த இது இருக்க வேண்டும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இதை செம்மண் என்றும் சொல்வார்கள். செம்மண் பொடி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த காவி கலரை. காவி என்பது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட ஒரு பொருளாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. ஆன்மீக ரீதியால் பார்த்தால் லட்சுமி கடாசத்தை உண்டு பண்ணும் ஒரு பொருள் காவி. நம்ம நினைக்கலாம் இப்படி லட்சுமி கடாசம் சொல்கிற இந்த பொருளை நம்ம கீழே கொட்டக்கூடாதுன்னு சொல்கிறோம், அப்போ இந்த பொடியை மட்டும் கொட்டுறோமே அப்படின்னு நம்ம சொல்வது உண்டு. ஏன்னா கல் உப்பு வேறு இது வேறு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அதனால் இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கேள்வி கேட்பது உண்டு. அதற்கான பதில் தான் இது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த காவி கலரில் போடக்கூடிய அந்த கோலம். அதுவே பார்த்தீங்கன்னா அறிவியல் ரீதியாக பார்த்தால் காவி தீட்டி கோலம் போட்டால் பூச்சி பொட்டுகள் வீட்டிற்குள் என்பது அண்டாது என்று சொல்வார்கள். அந்த காலத்தில் குடிசை வீடுகளில் பார்த்தீங்கன்னா காவி தீட்டி தான் அதன் மேலேயே கோலம் போடும் பழக்கம் இருந்து வந்தது. சிவப்பு நிற காவியால் பச்சரிசி மாவில் போடப்பட்ட வெள்ளை நிற கோலம் பளிச்சென்று கண்ணை பறிக்கும், பார்க்க கண்கோடி தேவை. அந்த காலத்தில் குடிசை வீடுகளில் பார்த்தீங்கன்னா பூச்சி பொட்டு பிரச்சனை இருக்கும். அதை தவிர்ப்பதற்காக இந்த காவி அவர்கள் பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் காவி போடும் பழக்கம் இன்று படிப்படியாக குறைந்து விட்டது என்பதுதான் உண்மை. ரொம்ப நம்மகிட்ட எந்த ஒரு கலர் பொடியும் வாங்குவதற்கும் நம்மகிட்ட அவ்வளோ வசதி இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா இவ்வாறு ஒரு சிறிய கோலம் போட்டு அதில் இந்த காவி பொடியாவது நம்ம தூவி வைப்பது நல்லது. இவ்வாறே நம்ம கோலம் போடுவதும் நல்லது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அரிசி மாவில் கோலம் போடலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிறு சிறு வண்டுகள் பூச்சிகளுக்கு உணவளிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை உள்ளவர்கள் இவ்வாறு அரிசி மாவில் நம்ம கோலம் போடுவது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். கல்லுப்பை கரை கல்லுப்பை பார்த்தீங்கன்னா கோல மாவோடு சேர்த்து யாராவது போடுறவங்களா இருந்தால் அதை இனிமேல் போடுறத தவிர்த்து விடுவது நல்லது. அதோடு வேறு என்ன வண்ணப்பொடிகளை வேணுமானாலும் நம்ம சேர்த்து போடலாம். ஆனால் கல்லுப்பு என்பது பார்த்திங்கன்னா நம்ம உணவுக்கு பயன்படுத்துவது. அது மட்டும் இல்லாமல் அது லக்ஷ்மி தேவியின் அம்சமாக கருதப்படுகிறது. அதை நம்ம தரையில் சிந்தும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த லக்ஷ்மி தேவி கோவப்படுவாள். அப்படிங்கிறதுனால கல்லுப்பை எந்த காரணத்தை கொண்டு பார்த்திங்கன்னா நம்ம கீழே சிந்தவும் கூடாது, கோல மாவில் கலப்பது அப்படிங்கிறது கூடாது. உப்பு போன்ற லக்ஷ்மி கடாசம் நிறைந்த அந்த பொருட்களை உணவுக்காக பயன்படுத்துகின்ற எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே அதை முடிந்தளவு பார்த்திங்கன்னா கீழே சிந்தாத அளவுக்கே நம்ம பயன்படுத்தணும். எந்த பொருளையுமே கையாளும் பொழுது முதல்ல ஜாக்கிரதையாக நம்ம கையாளணும். தேவையில்லாமல் அதை நம்ம லேசாக தூக்குறோம்னு தூக்கி கீழே கொட்டி விடக்கூடாது. எல்லாமே ஒன்று தான், எல்லா பொருளுமே எல்லாமே நமக்கு தேவையானது தான். அதனால் எதையுமே அனாவசியமாக நம்ம கீழே சிந்தக்கூடாது. காலையில் எந்திக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா நல்ல மனநிலையோடு எந்திங்க. உங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல மயிலோட மயில் தோகை விரித்து ஆடுகின்ற அந்த புகைப்படம், மேற்கூடிய பார்த்தீங்கன்னா கொக்கு, இவ்வாறான பறவைகள், நல்ல பறவைகளுடைய புகைப்படத்தை வாங்கி வைப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி வீட்டிற்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம எழுந்திருந்து பார்க்கும் பொழுதே நல்லவைகளை பார்க்க, இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்க இப்படி யாராக இருந்தாலுமே அவர்களுடைய ஃபோட்டோவை நம்ம பக்கத்திலே எழுந்திருக்கும் போது மாட்டி வைப்பது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். அன்றைய நாள் அந்த ஆனந்தத்தோடயே நமக்கு தொடங்குற மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம வெளியே போய் வாசல் தெளித்து கோலம் போட்டு இறைவனை நம்ம மனதார் நினைத்து கொண்டு பூஜை செய்கிறோமோ விளக்கேற்றனா ஏற்றிட்டு நம்ம சமையல் அறையெல்லாம் சமையல் செய்து அன்றாட அந்த பணிகளை நம்ம செய்வதற்கு துவங்கலாம். இது ஒரு நமக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.